Hello friends, welcome to MAL 's Kitchen. இன்றைக்கி நம்ம மட்டன் பிரியாணி ஸ்பைஸியாக எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். தலப்பாக்கட்டு பிரியாணி மாதிரியே இருக்கும். இது எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். ஒரு கிலோ சீரக சம்பா ரைஸுக்கு ஒரு கிலோ மட்டன் எடுத்துக்கோங்க. உங்களுக்கு குறைய வேணால் கண்டிப்பாக முக்கால் கிலோவாவது எடுத்துக்கிடணும். இதில் ரெண்டு மூணு தடவை நல்லா கழுவிட்டேன். இப்போ உப்பும் மஞ்சளும் போட்டு கழுவி எடுத்துக்கலாம். உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. கல் உப்பும் மஞ்சளும் போட்டு நல்லா ஒன் டைம் கழுவி எடுத்துக்கோங்க. இது நல்லா கழுவி எடுத்துகிட்டு தண்ணியை ஃபில்டர் பண்ணிவிட்டு வேக வச்சு எடுத்துக்கலாம். வச்சுக்கோங்க. இப்போ நம்ம கழுவி எடுத்தோம்ல மட்டன், இதை ஆட் பண்ணிக்கோங்க. கல் உப்பு கால் டீஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணிக்கோங்க. கூடவே கொஞ்சம் மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். இதில் அரை டம்ளர் மட்டும் தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இதை மூணு விசில் வர்ற வரைக்கும் வேக வச்சு எடுத்துக்கலாங்க. முக்கால் பகுதி வெந்தால் போதும், ரொம்ப வேக விடாதீங்க. பிரியாணிக்கு மசால் வறுத்து எடுத்துக்கலாம். பெருஞ்சீரகம் ஒன்றரை ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. கூடவே கசகசா அரை டீஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். ஆறு கிராம்பு ஆட் பண்ணிக்கோங்க. பட்டை ஸ்டார் பூ ஆட் பண்ணிக்கோங்க. ஜாதி பத்திரி ஆட் பண்ணிக்கோங்க. பிரியாணி இலை ரெண்டு ஆட் பண்ணிக்கலாம். நாலு ஏலக்காய் மிளகு கொஞ்சம் ஆட் பண்ணிக்கோங்க. ஜாதிக்காய் ஒன்று ஆட் பண்ணிக்கலாம். கல்பாசி கொஞ்சம் ஆட் பண்ணிக்கோங்க. கல்பாசி நிறைய ஆட் பண்ணாதீங்க, கொஞ்சம் கசப்புத்தன்மை வரும். இது எல்லாத்தையுமே ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இதை நல்லா ஃப்ரை பண்ணி விட்டுக்கலாம். கருக விடாமல் ஃப்ரை பண்ணிக்கோங்க. பிரியாணிக்கு இந்த மாதிரி பொடி அரைச்சி நீங்கள் செஞ்சு பாருங்கள். பிரியாணி மட்டன் பிரியாணி நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். தலப்பாக்கட்டு பிரியாணி மாதிரியே இருக்கும். நீங்கள் வீட்டிலேயே நம்ம தலப்பாக்கட்டு பிரியாணி ப்ரிப்பேர் பண்ணலாம். இந்த அளவுக்கு ஒருத்தொடனே ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை மிக்சியில் பொடி பண்ணி எடுத்துக்கோங்க. இதை மிக்சி பவுல் ஆட் பண்ணி நல்லா பவுடராக அரைச்சி எடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு பவுடராக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம மசாலா அரைச்சோம்ல, ஸ்பைசஸ் அரைச்சோம்ல, அதே மிக்சியில் இருபது பல் பூண்டு எடுத்துக்கோங்க. இருபது சின்ன வெங்காயம் எடுத்துக்கலாம். நாலு மிளகாய் எடுத்துக்கோங்க. நூறு கிராம் இஞ்சி எடுத்துக்கோங்க. இது எல்லாத்தையும் ஒன்று போல் பேஸ்ட் மாதிரி நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். இது நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. ஜீரக சம்பா ரைஸ் ஒரு கிலோ எடுத்திருக்கேன். இது ஒரு பவுலில் ஆட் பண்ணி ரெண்டு மூணு தடவை நல்லா கழுவிடுங்க. தண்ணி ஊற்றி கழுவிடலாம். கழுவிட்டு ஒரு இருபது நிமிஷம் ஊற வச்சு எடுத்துக்கோங்க. நல்லா கழுவுனதுக்கப்புறம் தண்ணி ஊற்றி ஒரு நிமிஷம் ஊற வச்சு எடுத்துக்கலாம். நல்லா தண்ணி ஊற்றிக்கோங்க. பிரியாணி பண்ணுறதுக்கு ஒரு பாத்திரம் வச்சுக்கோங்க. இதில் கடலெண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. பிரியாணிக்கு எப்போவுமே கடலெண்ணெய் தான் நல்லாயிருக்கும். நூறு எம்எல் கடலெண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க.
எண்ணெய் நல்லா காஞ்ச உடனே ரெண்டு பிரியாணியிலையும் ஒரு ஸ்டார் பூவும் ஆட் பண்ணிக்கோங்க. இது கூடவே ஆறு பெல்லாரி வந்து இப்படி ஸ்லைஸாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. இதை ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இங்கே ஒரு கிலோ மட்டன் பிரியாணி செய்கிறதா இருந்தால் ஆறு பெரிய வெங்காயம் இப்படி ஸ்லைஸாக கட் பண்ணி போட்டுக்கோங்க. வெங்காயத்தை நல்லா ப்ரௌனாக வதக்கி எடுத்துக்கலாம். அப்போ தான் நம்ம பிரியாணியோட டேஸ்ட்டும் நமக்கு நல்லாயிருக்கும். பாருங்கள், வெங்காயத்தை இப்படி எண்ணெயில் நல்லா பொரித்து வறுத்து எடுத்துக்கோங்க. இதில் கொஞ்சம் மட்டும் தனியாக எடுத்து வைக்க. இப்போ நம்ம பூண்டு, வெங்காயம், பச்சை மிளகாய், இஞ்சியெல்லாம் அரைச்சி வச்சோம்ல, இதை ஆட் பண்ணிக்கோங்க. பச்சை வாசனை போகிற வரைக்கும் லைட்டாக வதக்கி விட்டுக்கலாம். அஞ்சு தக்காளி இப்படி அரிஞ்சு வச்சுக்கோங்க. இதை ஆட் பண்ணிக்கலாம். ஆட் ஒரு கைப்பிடி அளவு மல்லியலை ஆட் பண்ணிக்கோங்க. புதினாவும் அதே அளவு ஆட் பண்ணிக்கலாம். நல்லா தக்காளி நல்லா மசிஞ்சு வர வரைக்கும் ஒரு நிமிஷம் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். ரெண்டு ஸ்பூன் வத்தத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. மல்லித்தூள் ரெண்டு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். எண்ணெயில் வதக்கி விட்டுக்கோங்க. இதை மூடி வச்சிடலாம், ஒரு ரெண்டு நிமிஷம் இருக்கட்டும். பாருங்கள், எண்ணெயில் நல்லா ஃப்ரை ஆகி வந்திருக்கு மசால். இந்த டைம் வந்து நம்ம ஃப்ரை பண்ணி வச்சோம்ல ஸ்பைசஸ், இதை ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த மசாலா போட்டு நல்லா கிண்டி விட்டுருங்க. தக்காளி நமக்கு நல்லா மேஷ் ஆகி வந்திருக்கு. மட்டன் வேக வச்சுருந்தோம்ல, இதை அப்படியே ஆட் பண்ணிக்கோங்க. மட்டன் ஏற்கனவே நமக்கு முக்கால் பகுதி வெந்திருக்கு. இப்போ ரைஸ் கூட வேக வச்சோன்னா நல்லா சாஃப்டாக வெந்து வந்துடும். இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இதில் தயிர் அரை கப் ஆட் பண்ணிக்கோங்க. கட்டியான தயிர் ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சம் ஹையில் வச்சுக்கோங்க. சூடான தண்ணி ஏழரை டம்ளர் ஆட் பண்ணிக்கோங்க. நம்ம ஒரு கிலோ ரைஸ் போட்டிருக்கோம். ஒரு கிலோ ரைஸ்க்கு அஞ்சு கப் இருக்கும். ஏழரை கப் ஆட் பண்ணிக்கலாம்.
நான் அளந்து தான் வச்சுருந்தேன். இது போல் மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இந்த டைம் உங்களுக்கு உப்பு கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. நம்ம ரைஸுக்கும் சேர்த்து தான் உப்பு ஆட் பண்ணியிருக்கோம். அதனால் உப்பு கொஞ்சம் இதில் கொஞ்சம் கூடுதலாக இருக்கணும். தண்ணி கொதிக்கட்டும். இப்போ நல்லா தள்ள தள்ளன்னு கொதிக்குது இல்லை. இப்போ நம்ம ரைஸ் ஆட் பண்ணிக்கலாம். ரைஸை வந்து தண்ணியை வடிகட்டிட்டு அரிசி ஆட் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இப்போ இதை மூடி வச்சு ஏழு நிமிஷம் வேக வச்சு எடுத்துக்கோங்க. நல்லா வெந்து வந்துடும். கிண்டி விட்டுக்கோங்க. இப்போ இந்த ஸ்டேஜில் ஹாஃப் லெமன் புழிஞ்சு ஊற்றிக்கோங்க. ரெண்டு ஸ்பூன் நெய் ஆட் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நம்ம தோசைக்கல் இருக்குல்ல, வேஸ்ட்டான தோசைக்கல் இருக்குதுல்ல, அதை அடியில் வச்சுட்டு இதை தம் பண்ணி எடுத்துக்கலாம். தோசைக்கல் வச்சு நல்லா ஹீட் ஆன உடனே இந்த தோசைக்கல் மேலே இந்த பிரியாணி வச்சுக்கலாம். சிம்மில் வச்சு ஒரு பத்து நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். இப்போ நம்ம தம் வச்சுருந்தோம்ல, உதிரியாக வந்திருக்கும். இப்போ இதுக்கு மேலே நம்ம வெங்காயம் ஃபஸ்ட்டு எடுத்து வச்சோம்ல, இதை ஆட் பண்ணிக்கோங்க. பண்ணிக்கோங்க வெங்காயம். பிரியாணி வச்சுக்கோங்க. முட்டை வச்சுக்கலாம். சேலட் ஆட் பண்ணிக்கோங்க. சுட சுட மட்டன் பிரியாணி ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா மால்ஸ் கிச்சனுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங்.